Friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் கொஞ்சம் கூட வெண்டைக்காயோட வழுவழுப்பு இல்லாமல் வெரைட்டி ரைஸ்க்கு ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம், வெண்டைக்காய் ஃப்ரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எண்ணெய் சூடு பண்ணி அதில் வெண்டைக்காயை வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிட்டு எடுத்துடலாம். இப்படியே எல்லா வெண்டைக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு பல் பூண்டை தோலோடையே சதைச்சி வச்சுக்கோங்க. எல்லா வெண்டைக்காயும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதே பாத்திரத்துலேயே ஒரு பத்து போல் நிலக்கடலையை வறுத்து எடுத்துக்கோங்க. நிலக்கடலை நிறைய போட்டால் பிடிக்கும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. பாத்திரம் சூடு பண்ணி எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் சதைச்சி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு வத்தல் பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரை பண்ண வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே இந்த மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச கடலையை சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது வெரைட்டி ரைஸ் கூட நல்லாயிருக்கும். சாம்பார் ரசம் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
Thanks for வாட்சிங்.